பஞ்சமி நிலம் மீட்போம், பூர்வ குடிமக்களை காப்போம் என தாயக மக்கள் கட்சி சார்பில் அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகே பஞ்சமி நிலம் மீட்போம், பூர்வ குடிமக்களை காப்போம் என அரசின் கவன ஈர்ப்பு நில மீட்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பூர்வக்குடி மக்கள் நிலம் பற்றி தாயக மக்கள் கட்சி தலைவர் தோழர் தமிழ்ச்செல்வன், பஞ்சமி நிலமும் சட்ட உரிமையும் பற்றி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மூத்த வழக்கறிஞர் ப. மோகன் விளக்கி எடுத்துரைத்தார். அப்போது திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் காப்பிலியப்பட்டியில் உள்ள ஆறுமுகன் குடும்பம், கந்த குடும்பம் வகையறாவிற்கு சொந்தமான நிபந்தனை பட்டா நிலத்தை இன்று நம் கண்முன்னே எப்படி ஆக்கிரமித்துள்ளார்களோ அப்படித்தான் தமிழகம் முழுவதும் மண்ணின் மக்களுக்குரிய வேளாண் நிலங்களை ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. அதுபோல் பல்வேறு இடங்களில் உள்ள நிலத்தை மீட்கவே இந்த நில மீட்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது என தெரிவித்தார்.
வணக்கம். தாயக மக்கள் கட்சி, பீம் இந்தியா, தயா, வீர சாம்பவர் படை ஆகிய நான்கு அமைப்புகளின் ஒருங்கிணைப்பில் பல்வேறு தோழமை அமைப்புகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பஞ்சமி நிலங்களை மீட்டு அந்த நிலத்திற்கு உரிமையாளர்களிடம் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் அண்மையிலே ஒரு அத்துமீறல் அபகரிப்பு என்கிற அளவீட்டிலே பஞ்சமி நிலங்கள் அபகரிக்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் காப்பிலியப்பட்டி என்கிற அந்த கிராமத்தில் ஏற்கனவே பதினெட்டு ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமித்திருக்கிற சாதியவாதிகள் அந்த நிலத்தின் மீது ஒட்டன்சத்திரம் நகராட்சியினுடைய குப்பை கிடங்கை குப்பை கிடங்காக மாற்றி இருக்கிறார்கள். அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்களுக்கு உரித்தான தேவேந்திரர்கள் குறித்தான நிலம் இன்றைக்கு அபகரிப்புக்கு உள்ளாயிருக்கிறது. அந்த பட்டா நிலத்திற்குள்ளாக சாலை அமைத்து அந்த நிலங்களை அபகரிக்க முயற்சிக்கின்றனர். அதனை தொடர்ந்து இருக்கக்கூடிய அறுபது ஏக்கர் நிலத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை இன்றைக்கு பூர்வகுடி மக்களினுடைய இயக்கங்களுக்கு இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையிலே திண்டுக்கல் மாவட்டத்தையும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பஞ்சமி நிலத்தையும் மீட்பதற்கான இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறோம். குறிப்பாக பஞ்சமி நிலத்தை மீட்பதற்கு இரண்டாயிரத்தி எட்டு கோவை நீதிமன்றம், அதனை தொடர்ந்து சென்னை உயர் நீதிமன்றம், அதை தொடர்ந்து அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு போய் இரண்டாயிரத்தி பனிரெண்டு, மீண்டும் இரண்டாயிரத்தி பதினைந்து என்கிற வரலாற்று சிறப்புமிக்க நான்கு தீர்ப்புகள் பஞ்சமி நிலத்தை மீட்டு ஒரே ஒரு இடத்திலும் ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறது. தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களுக்காக நீதிமன்ற தீர்ப்புகளை நடைமுறைப்படுத்தி வருவதை நாம் அறிகிறோம். ஆனால் பஞ்சமி நிலம் தொடர்பான தீர்ப்புகளை இதுவரைக்கும் கிஞ்சித்தும் கூட நடைமுறைப்படுத்தாமல் இருப்பது வேதனைக்குரிய செய்தியாக இருக்கிறது. எனவே வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருக தேர்தல் வருகிறது. அதனை கருத்தில் கொண்டாவது இந்த மண்ணின் பெரும்பான்மை மக்கள் ஏறத்தாழ ரெண்டு ரெண்டரை கோடி மக்கள் இருக்கக்கூடிய அவர்களுடைய வாழ்வுரிமை, வாழ்வாதார உரிமையா இருக்கக்கூடிய நிலம் என்பது ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலத்தை மீட்பதற்கு தமிழ்நாடு அரசு தீவிர கவனம் செலுத்த வேண்டும். அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்புகளோடு குறிப்பாக ஆந்திராவிலும் திண்டுக்கல் மாவட்டம், நீலகிரி மாவட்டம் ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கு தனித்துவமாக வழங்கப்பட்டிருக்கிற படுகரின மக்களுக்கும் தேவேந்திரர் மக்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிற அந்த தற்காசு என்கிற பஞ்சமி நிலத்தினுடைய உட்கூறா இருக்கக்கூடிய அந்த நிலங்களையும் தமிழ்நாடு அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு மீட்டு தர வேண்டும். இதற்கு இடைப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் வழங்கப்பட்ட நிலக்குடியேற்ற கூட்டுறவு சங்கம் செவன்டி தேர்ட்டி என்கிற பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு முப்பது விழுக்காடு, தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மண்ணில் பூர்வகுடி மக்களுக்கு எழுபது விழுக்காடு என்கிற அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கிற மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏக்கர் அந்த நிலத்தையும் மீட்பதற்கு அரசு முன்வர வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த போராட்டத்தை முன்வைக்கிறோம். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பஞ்சமி நில மீட்பில் இந்த அரசு உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் வலியுறுத்துகிறது.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் தாயக மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் எஸ் ஆர் அகமது, பீம் இந்தியா தலைவர் ஆர் பீம் குமார், வீர சாம்பவர் படை தலைவர் மிசா இரவிச்சந்திர சாம்பவர், தயா பொதுச் செயலாளர் இரா மு அருண்குமார், சமூக நீதிக்கான கூட்டமைப்பு க கலையரசன், தாயக மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் ப வினோத்குமார், தமிழர் நீதி கட்சி தலைவர் தோழர் சுபா இளவரசன், அம்பேத்கர் மக்கள் படை தலைவர் தோழர் மதி பறையினர், அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சிக் கழக தலைவர் வழ பொன் முருகேசன், தமிழக மக்கள் புரட்சிக் கழக தலைவர் தோழர் அரங்க குணசேகரன் மற்றும் வழக்கறிஞர் தாயுமானவன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், பல்வேறு இயக்கங்கள் சார்ந்த தலைவர்கள் கண்டன உரை நிகழ்த்தினர்.